ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவராத்திரியினுடைய மகிமைகளை பற்றியும் சிவராத்திரிக்கு பிறகு என்னென்ன மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகுது அப்படின்றதையும் தொடர்ச்சியாக பார்க்கலாம். அந்த வரிசையில் இந்த பதிவுல தனுசு ராசி நேயர்களே உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது இந்துக்களால் கொண்டாடப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு திருவிழா. அதாவது சிவனுக்குரிய ஒரு விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரதம் ஆண்டுதோறுமே பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபட்ச தேய்பிறை சதுர்தசி திதியில தான் வந்து கொண்டாடுவாங்க. இந்த இரவுல கொண்டாடப்படக்கூடிய விழா. இந்த நோன்பு முறைகளை பற்றி நிறைய நூல்களில் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. சிவராத்திரி விரதம் அப்படிங்கிறது அஞ்சு வகையாக சொல்லுவாங்க. அதாவது நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி. ஒவ்வொரு மாதம் தேய்பிரையிலையும் சதுர்த்தசி திதி இரவுல வரக்கூடியது சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்றது உண்டு. சிவனடியார் பலரும் பார்த்தீங்கன்னா இந்த சிவராத்திரியையும் மாதந்தோறும் தவறாமல் வந்து கடைபிடித்துட்டு வருவாங்க. இந்த நாள்லயே விரதம் இருப்பாங்க. விரதம் பிடிக்கக்கூடியவங்கெல்லாம் விரதம் இருக்கக்கூடியவங்க முதல் ஒரு நாள் பொழுது மட்டும் உணவருந்திட்டு சிவராத்திரி அன்னைக்கு உபவாசமாக கா இருந்து காலையில் வந்து குளிச்சுட்டு சிவசிந்தனையோடு வந்து கண் விழித்திருந்து நான்கு யாம வழிபாடுகள் வந்து செய்யணும். அடுத்த நாள் காலையில் தான் தீர்த்தமாடி சுவாமி தரிசனம் செய்து அவங்க வந்து உணவருந்தி அவங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செய்யணும். சிவாலயங்களில் நடைபெறக்கூடிய நான்கு யாம அபிஷேக ஆராதனைகளுக்கு அவங்கவுங்க அவங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இதனாலையும் இந்த விரதத்திற்கான பலன்கள் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த விரதத்தை பற்றி பல ஐதீகங்கள் வந்து இருக்குது. ஒரு காலத்தில் உலகம் பிரளயமான போது உயிர்கள் எல்லாமே சிவனிடத்து வந்து போய் சேர்ந்தாங்களாம். அந்த உலகங்களே வந்து தோன்றலை. அந்த நிலையில எல்லையில்லா கருணையுடைய அம்பிகை அண்டங்களில் தோன்றி இயங்கக்கூடிய பொருட்டு இறைவனை வந்து இடைவிடாது பூஜை செய்தாங்க. இறைவனை நினைத்து தியானம் செய்யும் போது அப்போ இறைவன் தன்னுள்ள ஒடுங்கி இருந்த உலகங்களை எல்லாம் மீண்டும் உண்டாக்க செய்து உயிர்களையும் வந்து படைத்தார். இதனால பார்த்தீங்கன்னா அப்போ அந்த உமையவாள், சுவாமி நான் தங்களுடைய மனசுல தியானித்து போற்றிய காலத்தை சிவராத்திரி அப்படின்னு ஒரு பெயர் பெறணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை தான் வந்து சிவராத்திரி விரதம் அப்படின்னு எல்லாரும் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி கடைபிடிக்கக்கூடியவங்களுக்கு எல்லா நன்மைகளையும் நீங்கள் வந்து கொடுத்து அவங்களுடைய முக்தி அடைய செய்யணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்திருக்காங்க. இவங்க கேட்ட மாதிரி இறைவனும் அந்த மாதிரி அருள் கொடுத்திருக்காரு. ஸோ அம்பிகையை தொடர்ந்து நந்தியம் பெருமான், சனாகதி முனிவர் சிவராத்திரி விரதம் அனுஷ்டித்து தான் தங்களுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றிக்கிட்டாங்களாம். மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்தசி அன்று அமாவாசைக்கு முதல் நாள் சிவராத்திரி விரதம் வந்து செய்வாங்க. அன்னைக்கு தினம் பார்த்தீங்கன்னா சிவனை வழிபாடு செய்தோம் அப்படின்னா கவலைகள் எல்லாமே நீங்கும், காரியங்களில் வெற்றிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றது. சிவநாமம் அப்படின்னு சிந்தித்திருந்தாலே போதும், அபாயம் நமக்கு எப்போதும் ஏற்படாது, உபாயம் நமக்கு ஏற்படும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. இந்த புனிதமான நாளில் விரதம் இருந்தால் புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலையும் பார்த்தீங்கன்னா உயரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு நாள் முழுக்க ஆறு கால பூஜையிலையுமே நீங்கள் சிவனை நினைத்து வழிபாடு செய்யலாம். சிவாலயங்களில் சிவன் சன்னதியில் அமர்ந்து சிவனுடைய பெயரை உச்சரித்து வந்தீங்க அப்படின்னா ஒரே நாளில் ஒரு ஆண்டிற்கான பலனுமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அந்த ராத்திரி தான் சிவராத்திரி. இந்த சிவராத்திரிக்கான விரதம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியது. இந்த விரதம் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல முக்தி கொடுக்கும். சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்தீங்க அப்படின்னா திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல கணவர் கிடைப்பாங்க. அதே போல் அஸ்வமேத யாகம் செய்த பலனும் வந்து கிடைக்கும். கோடி பாவங்கள் தீரும், நினைத்தது நடக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நிறைய நன்மைகளை கொடுக்கும். சிவராத்திரியில விரதம் இருந்து தான் பிரம்மா சரஸ்வதி தேவியை மனைவியாக வந்து பெற்றாரு. அது மட்டும் இல்லாமல் உலக உயிர்களை படைக்கக்கூடிய பதவியும் அவருக்கு அப்பதான் வந்து கிடைச்சது. அதே போல மகாவிஷ்ணுவும் இந்த விரதத்தை இருந்து தான் சக்கராயுதம் வந்து பெற்றாரு. மகாலட்சுமி உயிர்களை காக்கக்கூடிய உன்னத பதவியை அடைந்ததாக புராணங்கள் வந்து சொல்றாங்க. மகத்துவம் நிறைந்த இந்த மகா சிவராத்திரி விரதத்தை முறைப்படி செய்யக்கூடியவர்களுக்கு நிச்சயமா முக்தி கிடைக்கும். முக்தி மட்டும் கிடையாதுங்க, இந்த விரதத்தை தொடர்ந்து இருபத்தி நான்கு ஆண்டுகள் செய்து வந்தால் முடியாதவர்கள் பன்னிரெண்டு ஆண்டுகளாவது செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது முக்தி அடையிறதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சந்ததியில் வரக்கூடிய அடுத்து வர இருபத்தி ஒரு தலைமுறையினருக்கும் அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகா சிவராத்திரி விரதம் ஒன்றை மட்டும் முறையாக இருந்தீங்க அப்படின்னா இருபத்தி ஓரு ஆண்டுகள் செய்து வந்தீங்க அப்படின்னா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும், சிவகதியும் அடைய முடியும். இது வந்து சிவகதி அடையிறதுக்கான ஒரு அரிய வழி. மனித பிறவியை பெற்றிருக்கக்கூடிய நாம் இறைவனை வந்து தொழுது விரதங்கள் இருக்கும் பொழுது அதனுடைய உண்மை கருத்துக்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கும் பொழுது அந்த விரதத்தையே கடைபிடிக்கிறதுக்கான முழு பலனுமே அப்போ தான் வந்து கிடைக்கும். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரி கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வழிபாடுகள் செய்யுங்க. முடிஞ்சால் நான்கு யாம பூஜைகளில் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் வந்து கலந்துக்கிற மாதிரி பாருங்கள். இந்த நாளில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மறக்காமல் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த சிவ நாமத்தையும் வந்து சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்து உருவாகும். இந்த பதிவில் தொடர்ந்து நம்ம தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரக நிலைகள் தான். இந்த ஒன்பது கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில பயிற்சியாவது தான் வழக்கம். ஒரு கிரகம் மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிகளுக்குமே அதனுடைய தாக்கத்தை வந்து கொடுக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்கு சுப பலன்களையும் ஒரு சில ராசிக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். இந்த பிப்ரவரியில் வரக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குன்னா, குரு பகவான் மிதுன ராசியில தான் இருக்கிறாரு. அதே போல் சந்திரன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த வீடான கடகத்தில் தோன்றி கடகத்திலே தான் இந்த மாதத்தை வந்து நிறைவும் செய்கிறாரு. எப்போதும் போல கேது பகவான் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க எல்லாருமே மகர ராசியில வந்து அமர்ந்திருக்காங்க. மகரத்துல அதோடு மட்டும் இல்லாமல் செவ்வாய் உச்சமடைந்திருக்கிறாரு. கும்பத்துல எப்போதும் போல புதன் பகவானும் செவ்வாயும் இருக்கிறாங்க. மீனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்காரு.
ஸோ இந்த வகையில் பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து ஏற்படுத்த போகுதுங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் எந்த விதமான குழப்பமும் ஏற்படாமல் வந்து பார்த்துக்கணும். அதாவது உங்களுடைய துணையை பற்றி ஏதாவது ஒரு குறை இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு வேறு யார்கிட்டையும் வந்து சொல்லாதீங்க. அது குறையாக நீங்கள் கூறும் பொழுது அதை அவங்க கேட்டுட்டு போயிட்டு வேற ஒரு மாதிரி பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாங்க. எப்போதுமே ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் இறுதி வரைக்கும் துணை நிற்கக்கூடியவர்கள் அப்படின்னா அது அவங்களுடைய வாழ்க்கை துணை தான். ஸோ அவங்க கடைசி வரைக்கும் இருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கணவர் மனைவி ரெண்டு பேருமே வந்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. தொழில் சார்ந்த விஷயங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ தொழில் தொடங்கலாமானா தாராளமாக செய்யலாம். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, குடும்பம் அப்படின்னு எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்கும். அது எல்லாமே நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும். நீங்கள் பேசக்கூடிய விஷயம் ஒன்று ஒன்றும் ரொம்ப முக்கியமானது. தொடர்ந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களுடைய தனிப்பட்ட செல்வாக்கானது உயரணும் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. பெருமாளை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஏற்றங்கள் கிடைக்கும். அதாவது நிறைய மனிதர்கள் உங்களுக்கு உதவிகரமாகவும் இருப்பாங்க. அவங்களுடைய உதவிகளை நீங்கள் பெறுவதற்கு உரிய அந்த ஒரு தகுதியை நீங்கள் வளர்த்துக்கோங்க. இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா வேற்று மொழி பேசக்கூடிய மனிதர்களால் தான் உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்க போகுது. ஸோ அவங்கக்கிட்ட உங்களுக்கு பழக்கம் எதுவும் ஏற்படுது அப்படின்னா அந்த நட்பை நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க. வாகனம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். பயணங்கள், உறவுகள், இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரியான விஷயத்துல எல்லாம் நீங்கள் நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மேன்மையை வந்து பார்க்க முடியும். கட்டாயமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு வகையில் குலதெய்வ கோவிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குதுன்னா க போயிட்டு வாங்க. வாய்ப்புகள் இல்லை அப்படின்னாலும் வாய்ப்புகளை உருவாக்குங்க. கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதிக அளவில் நன்மைகள் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுடைய கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்கிறது, நரசிம்மர் வழிபாடு செய்கிறது, நரசிம்மர் கவசம் கேட்கறது, படிக்கிறது, இதெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஸோ படிக்க தெரிஞ்சால் படிக்கலாம், இல்லைன்னா வந்து கேளுங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் தான் ரொம்ப முக்கியமானது. அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியாகவும் இருக்கும். தொழில் வியாபாரம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றதுனால உங்களுக்கு லாபங்கள் வந்து கிடைக்கும். பொருளாதார ரீதியாக தனுசு ராசி நேயர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நல்ல ஒரு முன்னேற்றம் தான் வந்து இருக்கும். பணவரவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஸோ எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள்லையும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே வெற்றியாக தான் வந்து அடையும். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும், நல்ல லாபத்தை கொடுக்கும். தனுசு ராசினிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் கோபத்தை கண்டிப்பாக வந்து கட்டுப்படுத்தணும். கோபத்தை கட்டுப்படுத்தும் பொழுது தான் உங்களுக்கு இந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
அதே போல் இந்த மாதத்தில் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. காது, மூக்கு, தொண்டை, சளி பிடிக்கிறது, இரும்பல் இது தொடர்பான விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்குரிய மெடிசனை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். மருந்து மாத்திரைகளை நீங்கள் சரியாக எடுத்துக்கிறதுனால இதிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் இந்த நாட்களில் எந்தெந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா உத்தியோகம், வியாபாரம், படிப்பு அப்படின்னு எல்லா துறைகள்லையுமே நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அதாவது எல்லா துறைகளில் இருக்கக்கூடியவர்களுமே நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் தான் முழுமையான கவனத்தை வந்து கொடுக்கணும். குடும்பத்தோடு நீங்கள் அடிக்கடி வெளியில் போயிட்டு வர மாதிரியான சூழ்நிலைகள் வந்து அமையும். அந்த சூழ்நிலைகளையும் நீங்கள் வந்து பொறுமையாக தான் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டங்களில் கோபத்தை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னா அதுலேயும் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்துலேயுமே நீங்கள் சிறப்பான முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படின்னா அக்கறை எடுத்துக்கோங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் இந்த காலகட்டங்களில் கவனத்தை செலுத்தும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஏற்றங்கள் கிடைக்கும். நல்ல ஆரோக்கியமான உடல்நிலையை பராமரிக்கிற விரும்பக்கூடியவங்கெல்லாம் தினந்தோறுமே உடற்பயிற்சி வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு இன்னும் நல்லதாக இருக்கும். இந்த பதிவில் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களானது சிவராத்திரிக்கு அப்புறமா ஏற்பட இருக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன எளிமையான பரிகாரங்கள் செய்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும், எப்படிலாம் வந்து வழிபாடுகள் செய்யணும், சிவராத்திரியை என்ன மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த பதிவானது பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட எல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். ஜோதிடம் அப்படிங்கிறது எதிர்காலத்தை வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழி. அந்த வழிகாட்டியாக மட்டும் நீங்கள் இந்த ஜோதிடத்தை கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பதிவில் ஜோதிடத்தின் மூலமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்த்துருப்பீங்க. இது மாதிரி இன்னும் நிறைய தகவல்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.